நீங்க ஹிந்திக்காரங்க, அப்ப இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஹிந்திக்காரங்களுக்கு ஆதரவாக தான் எடுக்கப்பட்ட படம்.
ஐயோ அப்படிலாம் இல்ல, தமிழ் ஆளுங்க கூட இருந்தாங்க. நாங்க
நீங்க தானே சொன்னீங்க அங்க போய் சாப்பாடு கூட அவங்க கரெக்டாக நிறைய விஷயம்.
நிறைய பேர் பொதுவா அங்க இருந்தவங்க வந்து வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு பொழைக்க வரவங்க, அவங்களுக்கு எல்லாம் வீடு தராங்க. லோக்கல்ல இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க அவங்க வீட்டுல இருந்து வராங்க.
இல்ல, உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கம்பெனில வந்து ஒரு 80-90% ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. தமிழ் ஆளுங்க கம்மி தான் அங்க. அங்க வந்து ஹிந்திக்காரங்க ஆல்மோஸ்ட் நிறைய பேர் வந்துட்டாங்க.
திருப்பூர் அப்படின்னாலே ஹிந்திக்காரங்க நீங்க சொல்றதை பார்த்தா இது ஹிந்திக்காரங்க தான் ஆதரவாக நீங்க எடுக்கப்பட்ட படம்.
இல்ல, அப்படி ஹிந்திக்காரங்க ஆதரவு இல்ல இல்ல
அதுல ஆதரவுன்னு நீங்க அதுல சீன் ஏதாவது இருக்குதா என்ன? ஹிந்திக்காரங்களுக்கு ஆதரவு
ஜென்ரலாவே வந்து
ஹிந்திக்காரங்களுக்கு ஆதரவு அதுல சீன் இருக்காது, இருக்குதா என்ன?
அண்ணா இந்த ஆந்திரா தான் அண்ணா, ஆந்திரா
ஆந்திரா வேற, ஹிந்தி வேற.
இல்ல, ஆக்சுவலா வந்து ஹிந்திக்காரங்க ஜாஸ்தியா தான் இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஆதரவா நம்ம படம் எடுக்கல.
சரி, படத்துல வந்து நல்லா கேட்டுங்க, தமிழ்நாட்டு பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு, சரி எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவாங்க. கடைசியா வந்து அவங்க சூசைட் பண்றது ஏன் காட்டுறீங்க?
இல்ல இல்ல, அது காரணம் என்னன்னா சூசைட் வந்து இனி பண்ணக்கூடாது, எப்பவுமே பண்ணக்கூடாது சொல்றதால தான் அந்த சீனே வச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு அது வந்து வாழ்க்கை கொடுத்து ஒரு சீன் கட் சீன் போட்டு பண்ணிடலாம். ஆனா அப்படி பண்ணிட்டா
இல்ல, மீண்டும் ஒரு மாதிரி வச்சா இன்னும் பெண்களுக்கு
இல்ல இல்ல
இல்ல வெக்ஸ் இல்ல, இது போல பண்ணா எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்கன்னு சொல்றதுக்காக தான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணிருக்கோம்.
இல்ல ஆக்சுவலா
அது பண்ணாதான் அதாவது நிஜ வாழ்க்கையில யாரும் பண்ண மாட்டாங்க. இது போல நம்ம சூசைட் பண்ணிட்டா இந்த பின்னாடி என்ன நடக்குது, அதனால எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்க, அதனால என்ன ஒண்ணுமே கிடைக்காது, கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம அதை காட்டியிருக்கோம்.
ஏன்னா இப்பதான் வந்து பாலியல் குற்றவாளிகள் எல்லாம் தூக்கு தண்டனை மரண தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
நீங்க அதை மென்ஷனே பண்ணிருக்கலாமே.
இல்ல, அது என்னன்னா அப்படியே கதை போய் இது சின்ன பட்ஜெட் இருக்கிற படம்.
இல்ல, பட்ஜெட் வேறு, கருத்து நல்ல கருத்து இல்ல.
ஆமா ஆமா ஆமா, நல்ல கருத்தா.
ஆமா,
ஆனா என்ன எங்களுக்கு என்னன்னா
இல்ல ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நீங்க சட்டத்துக்கு போக வேணாமே, பசங்களே 4 பேர் அவங்க தண்டனை கொடுத்துறாங்களே ஆல்ரெடி, அவங்க 4 பேருமே சேர்ந்து கொண்டுறாங்க இல்லையா?
தண்டனை கொடுத்துட்டாங்க.
படத்துல தானே தண்டனை, நிஜ வாழ்க்கையில ரியாலிட்டி
ரியாலிட்டி பண்ண முடியாது.
அதுதான் தான் சார் நாங்க நிஜ வாழ்க்கையில வந்து யாரும் அப்படி செய்யக்கூடாது சொல்லிட்டா அதை நாங்க காட்டுறோம்.
நிஜ வாழ்க்கை.
நீங்க சூசைட் பண்ணக்கூடாது, பண்ணிட்டா என்ன நடக்கும், அதால எதுவும் இல்லை.
ஆனா காதலிச்ச பசங்களே பெண்கள் நம்ப மாட்டாங்க, இன்னொருத்தர் மூணாவது மனுஷனை நம்புறாங்க.
ஆமா,
அது எப்படி ஏத்துக்கப்படும்?
அதுதான் சொல்றேன். யாரையும் வந்து பெண்கள் யாருன்னா சொன்னா இது வந்து ஒருத்தர் கரு என்னன்னா, பெண்கள் வந்து வெளிப்புறத்துல யாரையுமே வந்து ரொம்ப நம்ம 100% நம்பக்கூடாது. இதுதான் இந்த கதையுடைய சாராம்சமே. நம்பிக்கை இருக்கலாம், ஆனா நம்பிக்கையே வந்து வாழ்க்கையா இருக்கக்கூடாது. நம்பிக்கை வேற, வாழ்க்கை சூழ்நிலை வரும்போது ஒருத்தர் நம்பிடுறாங்க,
இல்ல உண்மையிலே வந்து அவங்களோட சூழல் அப்படி இருக்கு. கிராமத்துல இருந்து வர பெண்கள் வந்து அவங்க பொருளாதார ரீதியா வந்து கஷ்டப்படுறதுனால அவங்களோட சூழலை வந்து யாராச்சும் ஒருத்தர் ஒரு உதவி பண்ணாங்கன்னா அவங்கள மேற்கொண்டு ரொம்ப நம்புறாங்க அவங்க. ஸோ அந்த நம்பிக்கை வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து இங்க கிளியரா சொல்லி யாருக்கிட்ட
நம்பக்கூடாது. நீங்க
என்ன இது திருப்பூர் குருவி? நாங்க வந்து விஜயோட குருவி படம் பார்த்திருக்கோம்.
ஆமா,
அது சிங்கப்பூர்ல குருவியா இருப்பாரு, திருப்பூர் குருவி.
திருவிழா அதாவது ஆட்களை கொண்டு வந்து ஆட்களை கொண்டு வந்து மீண்டும் எடுத்து போயிட்டு அவங்க ஸ்பாட்டுக்கு எடுத்து தான் குருவி வேலை.
அதால தான் அவர் சொல்றாரு, உன்னுடைய குருவி வேலையை இங்க காட்டிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொல்லுவார் ஒரு வார்த்தை.
இப்ப எல்லா தப்பும் பண்றவங்க ஆனா வந்து ஓனர் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா, அதனாலதான் அவர் வந்து கரெக்டா அந்த பசங்க கிட்ட ஒப்படைக்கிறாரு பாதிக்க குற்றவாளியை. நீங்களும் தண்டனை கொடுக்கலாம் அவங்களுக்கு, அப்பதான் தெரியும். ஏன்னா உன் மேல பழி போட்டாங்க.
இன்னைக்கு சரியான சட்டங்கள் இருக்கா பாலியல்?
இல்ல சார், மத்திய அரசு மாநில அரசும் சரி, சமுதாயத்துல நல்ல சட்டங்கள் இருக்குது, பாதுகாப்பு இருக்கு. ஆனால் நாம் மனிதராகிய நாம தான் அதை வந்து பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்துற விதத்துல பாருங்க, அதான் ஏமாற்றம் இருக்கிறதுனால தான் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஏமாற்றத்தை தான் நம்பிக்கைன்னு சொல்றேன் நான். அந்த நம்பிக்கையால் தான் ஏமாற்றம். நம்பிக்கைன்றது 50% தான் இருக்கணும் எதுலையுமே சார் சொல்றேன், ஓப்பனாக நான் சொல்றேன், நம்பிக்கைன்றது 50% தான்.
சார், நீங்க எவ்வளவு கடுமையான சட்டங்கள் போட்டாலும் சார்,
50% மேல 50% மேல நம்ம யாரையும் நம்பிட்டோமா அது வந்து சட்டத்துக்கு புறமாக தான் ஆகும். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சட்டப்படி நடக்கிறோமா, ஹெல்மெட் ரெண்டு பேரும் போடுறோமா, இல்ல ஒரு ஆள் தான் போட்டுக்கிறோம், கிராஸ் பண்றோமா, ஆனா அது கரெக்டா பண்ணிட்டா
ஆனா போலீஸும் கரெக்டா சட்டத்தை ஃபாலோ பண்றாங்களா? அஞ்சு அஞ்சு அஞ்சாறு பேர் வந்து புரியுறாங்க. அதெல்லாம்
சார், நம்ம சட்டம் வந்து எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல சார்.
அது தப்பு நடக்க செய்யுது. ஆனா 24 மணி நேரம் ரோட்ல போலீஸ் நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு துன்பம் இருக்கணும் நம்ம
ஃபாலோ பண்றவங்க இருக்காங்கல்ல.
இல்ல
இந்த இடத்துல.
எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஃபாலோ பண்றவங்க இருக்க தானே செய்றாங்க.
இல்ல சட்டங்கள் வந்து கடுமையா இருந்தாலும் செல்ஃப் அவேர்னஸ் ரொம்ப முக்கியம்ன்றது
இல்லாம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
முக்கியம் முக்கியம்.
வந்து கண்டிப்பா இதுல வலியுறுத்திருக்கோம் நாங்க.
அது வலியுறுத்தி அதான் ஒரு வரிதான்.
அது எல்லாருக்குமே இருக்கணும்.
வலியுறுத்திருக்கீங்க. படம் நல்லாவும் இருக்கு, நல்லாவும் வந்திருக்கு. கடைசியா வந்து பெண்களை வந்து ரொம்ப ஆக்சுவலா வந்து ஆண்களை விட பெண்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, மனசுலயும் சரி உடலாலையும் சரி.
இல்ல
இல்ல அவங்க எமோஷன் ஆயிட்டாங்க, தற்கொலை பண்ணி போடுறாங்க ரயில்.
இல்ல, அது கரெக்ட், அது கரெக்ட். நீங்க கேக்குற கேள்விக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஆசைப்பட்டவனும் நம்மள வந்து தொடல, யாரோ ஒருத்தன் தொட்டுட்டான்ற ஒரு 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 மன உளைச்சல் இருக்கும் இல்லையா?
ஆமா, மன விரக்தி தான் ஆயிட்டாங்க, உளைச்சலை.
நம்மள ஏமாந்துட்டோம்னு வச்சுங்களேன், தெரிஞ்சு போறது வேற விஷயம், தெரியாம ஒருத்தன் ஏமாந்துட்டானா அந்த மன உளைச்சல் எக்கச்சக்கமா இருக்கும்.
இல்ல, அண்ணா அண்ணான்னு சொல்றாங்க.
ஸோ அதனால அவங்க அந்த முடிவு எடுக்கிறதுக்காக தள்ளப்பட்டிருக்கதா வந்து டைரக்டர் ஃபீல் பண்ணிருக்காரு.
Okay sir.
Thanks.